வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பிரான்ஸில் வந்து நிறைய பேர், ஈழத் தமிழர்களே நிறைய பேர் வந்து இந்த தெருவோரங்களில் விற்கின்ற பானிபூரிகள் மற்ற அந்த கபாப் அந்த மாதிரியான அந்த வட இந்திய உணவுகளை வந்து வாங்கி சுவைத்து உண்றதை நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கிறோம். இவைகளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பானிபூரியில் பயன்படுத்தப்படுற சில வண்ணங்கள், சில கெமிக்கல்கள் வந்து புற்றுநோய் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வில் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அப்படின்னால தமிழர்கள் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இதை நிறைய பேர் வந்து சுவைத்து சாப்பிட்டு வருகிறீர்கள். இந்த பங்களாதேஷ்காரன் அவன் இவன் சொல்லி எல்லாம் விற்கிறாங்க பாரிஸில். உண்மையான அனுமதி பெற்றோ இல்லை பெறாமலோ தான் வந்து இதெல்லாம் விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மிகப்பெரிய பிரச்சனையை வந்து உங்கள் உடல் நலத்துக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதான் உண்மை. ஆனால் நீங்கள் வந்து அதை ஒரு பொழுதுபோக்காகவோ இல்லை அது போகிற போக்கிலையோ அதை வாங்கி சாப்பிட்டு போவீங்கள். சில பேர் வந்து அதுக்கு அடிமையாகி தினமும் சாப்பிட்றாக்களும் பாரிஸில் இருக்கிறீர்கள். இங்கே சிக்கலே வந்து இது என்ன செஞ்சுன்னா, நீங்கள் வீட்டு சாப்பாடை வந்து ஒழுங்காக சாப்பிட்டு கொண்டு வந்தாலே அரைவாசி நோய்களை வந்து குணப்படுத்திடலாம், இல்லை வராமலே தடுத்து கொள்ளலாம். இந்த மாதிரி வாய் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போய்க்க தான் இந்த பிரச்சனை வந்து வருது. மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பாரிஸ் தமிழர்கள் வந்து இதில் நிறைய பேருக்கு இந்த பலவீனம் இருக்குது. வீதியில் விற்கிற சாப்பாடுகளை வாங்கி சாப்பிட்றது. அது முந்தைய ஒரு காலம் வந்து சரியாக இருந்தது. வீதிகளில் விற்கிறவர்கள் வந்து ஊரில் வந்து அதை ஒரு சரியான பொறுப்போட செய்வார்கள். இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் செய்து கொள்வார்கள். ஆனால் இப்பெல்லாம் அந்த பொறுப்பெல்லாம் இல்லாமல் வெறும் பணம் அப்படின்ற மாதிரி வந்துட்டுது. அப்போ அப்படி வந்துட்டேன்னு சொன்னால் நாங்கள் இனி மிக கவனமாக இருந்து கொள்ளணும் இந்த மாதிரி விடயங்கள்ல. ஆனால் இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ நாங்கள் அதை சொன்னா கூட வந்து அதை கேட்டு போட்டு போய் சரியா திருந்துவார்களான்றதை வந்து எங்களுக்கும் ஒரு சந்தேகம் தான் இருக்குது. ஆனாலும் இதை சொல்ல வேண்டியது எங்களோட கடமை, நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இது சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.